அந்த வகையில் ஆயுர்வேத சேவைகளை விரிவுபடுத்தல் மற்றும் செயற்திறனை அதிகரித்தல் என்ற நோக்கத்துடன் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசவுடன் அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சமீபத்தில் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் ஒரு சிறப்பு கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் டாக்டர் நலிந்த ஜெயதிச உட்பட சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் அதிகாரிகள், இலங்கை அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் முன்வைக்கப்பட்ட பல தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்காக பணியாற்றியிருக்கிறார். ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் சட்ட அங்கீகாரம், அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகள் தொழில்சார் உரிமைகள், ஆயுர்வேத மருத்துவ பாதுகாப்பு அதிகாரிகளின் ஆட்சேர்ப்பு, அப்பொறுப்பு, பொறுப்பு குரல் மற்றும் அர்ப்பணிப்பு, தேசிய ஆயுர்வேத போதனா வைத்தியசாலையின் செயற்பாடு, வேலையற்ற மருத்துவர்களின் பிரச்சினைகள், சிறுநீரகவியல் நிபுணர் மருத்துவ சேவை, ஆறு மணி நேர ஷிப்ட் முறை, பொது சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகங்கள், ஊழியர்கள் மற்றும் உபகரணங்கள், மேம்படுத்தப்பட்ட திட்டங்கள், ஒருங்கிணைந்த முற்போக்கான சேவையின் தேவை, ஆயுர்வேத சுகாதார கொள்கைகள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு, உயர் பதவிகளுக்கான நியமனங்கள் மற்றும் நிர்வாக பதவிகளுக்கான நியமனங்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவையின் கூடுதல் சேவை கொடுப்பனவுக்காக தற்போது பணியாற்றும் மருத்துவர்களுக்கும் தற்போது பணியாற்றும் மருத்துவர்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்களுக்கும் மாதத்துக்கு அறுபது மணி நேரம் வழங்குமாறு அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிகள் விடுத்த கோரிக்கையின் பேரில் குறைந்தபட்சம் நாற்பது மணி நேரம் செலுத்த முடிவு செய்யப்பட்டது. மேலும் அந்த முடிவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் அதை செலுத்த தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவையின் சிறப்பு வைத்தியர்களுக்கு நூற்றி இருபது மணி நேரம் வரை செலுத்தவும் முன்மொழிவுகளை முன்வைக்கப்பட்டன. கூடுதல் சேவை கொடுப்பனவு செலுத்துவதற்கு சுமார் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக அந்த ஐந்து பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதால் அந்த பணத்தை ஒதுக்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான கொடுப்பனவுகளை செலுத்துவது தொடர்பான சுற்றறிக்கைகளை ஆயுர்வேத சேவைக்கு முறையாக பயன்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டிருக்கிறது. மேலும் மாகாண வைத்தியசாலைகள் மற்றும் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் உள்ள வைத்தியசாலைகளில் ஆறு மணி நேர ஷிப்ட் முறையை செயற்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. மேலும் நிர்வாக வசதிக்காக ஒரே பொதுவான வழிமுறையின்படி வைத்தியசாலைகள், மருத்துவ மையங்கள், சமூக சுகாதார சேவைகள் அலுவலகங்களில் மருத்துவ சேவைகள் மற்றும் உள்ளாட்சிய சேவைகளுக்கு நாடு முழுவதும் கடமை நேரம் பொதுவானதாக இருப்பதை உறுதி செய்வதற்கான ஒரு அமைப்பை தயாரிப்பதற்கு முடிவு செய்யப்பட்டது. தேவையற்ற சிக்கல்கள் ஏற்படாவிட்டால் அக்டோபர் முதல் பாதிக்குள் வேலையில்லாத முன்னூற்று நான்கு வைத்தியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய ஏற்பாடுகளை செய்வதென்றும் சிறுநீரக திட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வைத்தியர்களின் பிரச்சினைகள் குறித்து அமைச்சரவை முடிவுகள் பெறப்பட்டதால் மேலும் அறிக்கைகளை தயாரிப்பது குறித்து நீண்ட நேரம் விவாதிக்கவும் இங்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதான தகவலும் வெளியாகி இருக்கிறது.